முக்கியமான விஷயம் ஒன்று கட்டாயம் லைவ்ல வந்து சொல்லணும்ன்றதால் சொல்லக்கூடாது நினைக்கும் நான் என்னென்றால் சிந்துஜா என்ற ஒரு பிள்ளை அந்த பிள்ளைன்ற ஒரு ஆண் பிள்ளை அது மன்னார் மாவட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அது சம்மந்தமான கதைகள் வழியில் கதைச்சி கொண்டிருக்கணும் என்னென்றால் அது மரியராஜ் என்றது வந்து சிந்துஜானுடைய ஹஸ்பண்ட் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நேரத்துக்கு வாரத்துக்கு முன்னே வந்து நான் நினைக்கிறேன் முப்பத்தோராந்து முப்பதாம் தேதிகளில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மரியராஜ் அதாவது சிந்து அவனுடைய ஹஸ்பண்டோட தான் கதைச்சு நான் கதைச்சி இப்படி தம்பி அப்படி உங்களுக்கு பிரச்சனைக்கு கேள்விப்பட்டான் உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டேன் பிரச்சனை நான் நீங்கள் ஒருக்கா மண்ணேருக்கு வர மாட்டீங்களா வந்தங்களுக்கு ஹெல்ப் பண்ண அப்போ நான் சொன்னேன் வரேன்டாடாப்பா ஒரு பிரச்சனையும் இல்லை நான் வாரேன்னு சொல்லி தான் நான் பேரதனைக்கு போய் பேர் அதில் லீவு போட்டுக்கொடுப்போம் இருக்கிறேன் லீவு போட்டுட்டு நான் வரேன்னு சொல்லி மன்னாருக்கு வந்தேன் மன்னருக்கு வந்த பிறகு நான் பிள்ளை விட்டனோ இல்லையோ என்பதை நீதிமன்றம் தான் சொல்ல வேணும் அது சம்பந்த அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும் இதில் வந்து நான் இப்போதைக்கு எனக்கு சரியான கவலைன்னு சொன்னால் ஒரு அர்ச்சுனாவால் வந்து ஒரு ஒரு மருத்துவத்துறைக்கு வந்து இது ஒரு இழிவு பட்டிடக்கூடாண்டதைக்காண்டி தான் நான் உண்மையாகவே ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் நான் சாவாச்சரிய இருக்கிறேன் இல்லைன்னு சொன்னான் வாங்குவோம் திருப்பி நான் போகிறேன் தான் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நான் போகிறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேட்டேன் அந்த கன்சிக்வன்சஸ் அது என்ன நடந்தேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி மன்னார்லேயும் கூட இப்போ வந்து பொதுமக்கள் வந்து பிரிந்து அதாவது வந்து ஒரு சட்டத்துறைக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் கருத்துகளை தெரிவித்து வருவதை நான் பார்த்து கொண்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில் மக்களுடைய கருத்து சுதந்திரம்ன்றது இருக்குது அது ஃபண்டமெண்டல் ரைட் எங்களோட கன்ஸ்டியூஷனல் ரைட் என்று சொல்லுவார்கள் ஆனால் எங்களுடைய கருத்து சுதந்திரம் வந்து இன்னொருவரை பாதிக்கக்கூடாது இந்நாள் ஒரு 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 தொழில்துறைக்கு உதாரணமாக மருத்துவத்துறையாக இருக்கலாம் அல்லது சட்டத்துறையாக இருக்கலாம் என்னால் களங்கம் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை ஆதலால் பொதுமக்கள் பொது ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கும் போது சைவு செய்து ஒரு ஒரு தொழில் தர்மம் என்று சொல்லுவார்கள் அதாவது வந்து நான் ஒரு தொழிலை செய்கிறேன் என்றால் அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அது சட்டத்துறையாக இருக்கலாம் மருத்துவத்துறையாக இருக்கலாம் அல்லது ஒரு பொறியியல் துறையாக இருக்கலாம் என்னவோ என்னுடைய தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அப்படியான நிலைங்களில் ஒரு சட்டவாளர்கள் வந்து எந்த நிலைமையும் எடுக்கலாம் அவருடைய கிளையன்ஸ் என்ன கேட்கிறார்களோ அவர்களை காப்பாற்றுவது அவர்களைக்காக வாதிடுவது அவர்களுடைய நியாயத்தை வந்து நீதிமன்ற சொல்லுவது ஒரு வைத்தியர் வந்து ஒரு நோயாளியை பார்ப்பது நோயாளியை வந்து ட்ரீட் பண்ணுவது அது சம்பந்த தொழில் சம்பந்தமான தொழில்முறை முறை சர்மம் அதில் வந்து நாங்கள் பொதுமக்களோடு பொது ஒன்றாக நிற்கணும் என்றது வந்து இப்போ மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள் அது சம்பந்தமாக ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துகளும் இருக்கலாம் உதாரணமாக என்னோட என்னுடைய பக்கம் என்னை அன்று இது அதாவது பெயில் எடுக்கும்போது சட்டவாளர்கள் நின்றார்கள் மற்ற பக்கம் நின்றாக அவருடைய தனிப்பட்ட தொழில் தொழில் சம்பந்தமான உரிமை அவர்களுக்கு நான் உதாரணத்துக்கு என்னுடைய அரசியலிலே வந்து என்ன முடிவெடுக்கிறேன் என்ற தனிப்பட்ட ரீதியான என்னுடைய முடிவு இருக்கிறது மக்களுக்காக நான் என்ன முடிவெடுக்கிறேன் என்பது வித்தியாசமா இருக்கிறார் அதனால் சட்டத்தரணிகள் வந்து அவர்களுடைய தொழிலைத்தான் செய்கிறார்கள் அவர்களுடைய தொழிலை செய்யும்போது நாங்கள் அவர்களை நோக்கி எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை வைப்பது வந்து அவர்களுடைய தொழிலை பாதிக்கலாம் அவர்களுடைய குடும்பங்களை பாதிக்கலாம் அதனால் இருந்து மக்களிடம் ஒரு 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 பணிவான வேண்டுகோள் தாங்கள் பொது ஊடகங்களில் வந்து ஒரு சட்டத்திறனைகளை பற்றியோ அல்லது வந்து ஒரு வைத்தியசாலையை பற்றியோ அல்லது நீதிமங்கலை பற்றியோ எந்த கருத்துக்களையும் தெரிவிக்காமல் இருப்பது எங்களுக்கு நல்ல மன்னிக்கிறேன் பட் எங்களுக்கு கருத்து சுதந்திரமும் இருக்குது என்னுடைய கருத்து சுதந்திரம் என்னோருடைய அடிப்படை உரிமையை வந்து பாதிக்கக்கூடாது என்பது வந்து அடிப்படை உரிமைன்றது உணவுடைய உரையில் அதை விட தொழில் மற்றது எங்களுடைய வாழ்வது உரிமை நடமாடுவது உரிமை அப்படின்னு சொல்லியிருக்கேன் பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்லிங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தெரிஞ்ச தெரியும் ஆதலால் தனிப்பட்ட ரீதியான விமர்சனங்களை நாங்கள் முடிந்த வரைக்கும் எங்களோட பொது ஊடகங்களில் வைக்க வேண்டாம் வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த மரியராஜனுடைய அல்லது வந்து அவர்களுடைய அந்த பிள்ளை சம்பந்தமான சட்ட ரீதியான நடவடிக்கையை யார் எடுப்பது என்பது அது தங்களுக்குரிய லோயர் யார் என்பது அவர்கள் வந்து அது மரியராஜனுடைய குடும்பமாகவும் அல்லது வந்து அந்த பெண்ணினுடைய அம்மாவோ அல்லது அவருடைய சகோதரங்களோ அவர்கள்தான் தீர்மானிப்பார்கள் நான் வந்து அதை தீர்மானிக்க இயலாது ஏனென்று சொன்னால் என்னுடைய என்னுடைய தீர்மானங்கள் சில நேரங்களில் பிள்ளையாக இருக்கலாம் நாளைக்கு அவர்கள் வந்து வழக்கில் தோற்று போகிறார்கள் என்றால் அதுக்குரிய காரணங்களாக வந்து நானாக இருக்கக்கூடாது ஆதலால் அதுக்குரிய முழு உரிமை தங்களுக்குரிய சட்டவாளர்கள் யார் தங்கள் தாங்கள் யாரை கொண்டு சட்டவாளர்கள் செய்யப்போகிறோம் என்பதை அவர்கள் செய்யணும் என்பதை நான் தெளிவாக நினைக்கிறேன் நேற்றில் முந்த நாள் அவருடைய வீட்டை போயிருந்து அவர்களுடைய அம்மாவுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய மற்ற அவருடைய நின்ற சொந்தங்களுக்கும் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன் எந்த சட்டவாளரை தாங்கள் தேர்ந்தெடுப்பது எந்த சட்டவாளர்களை தேர்ந்தெடுக்க கூடாது என்பது அவர்களுடைய உரிமை அவர்கள் தங்களுடைய உரிமை அதை வந்து தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லை அது காரணத்துக்கு நான் எனக்குரிய லோயர் யாரை பிடிக்கிறேன்றது என்னுடைய உரிமை அதை வந்து என்னொராள் தீர்மானிக்க இயலாது அதனால் அந்த லோயர் நல்லம் இந்த லோயர் நல்லம் என்னுடைய வழக்குக்கு எதிராக நின்ற லோயர் போக வேண்டாம் என்று சொல்லுங்கள் அப்படி என்று சொல்லி எனக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன அவர்கள் தொழில் தர்மம் உள்ளவர்கள் தொழில் தர்மம் உள்ளவர்கள் தங்களுடைய தொழிலை அவர்கள் பார்த்துக்கொள்வார்கள் அதற்குரிய நீங்கள் இந்த கேஸ் எடுக்க வேண்டாம் நீங்கள் இந்த கேஸ் எடுங்கன்னு சொல்லி கூற எந்த ஒரு மயம் எனக்கு இல்லை நான் போனது ஒரு உயிர் போயிருக்கிறது அந்த உயிருக்கு என்ன நடந்தது இப்படி போனது அது பிள்ளையான இடத்தில் நடந்தது அதை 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 என்னால் என்ன செய்யலாம் ஒரு மருத்துவனாக உதாரணத்துக்கு நாங்கள் எனக்கு இவ்வளோ கோல்ஸ் எப்போவுமே வர்றது அண்ணா வந்து மென்னரோஸ் இ வேண்டாம் மென்னாரி வேண்டாம் ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலில் வந்து மூன்றாம் போர்ட்டில் அம்மாவை அர்ப்பட் பண்ணிக்க முந்தி இப்போ இல்லை முந்தி அர்ப்பி பண்ணிருக்கேன்னா எனக்கு ஒரு கேட்டு சொல்லுங்க அப்போ நான் அங்கே இருக்கிற டாக்டர் சிட்டியோ இல்லை டிரெரெக்ட் லைனை அடித்து அம்மா நான் இப்படி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் ஆள் கேட்குறேன் நர்ஸ் விளையாட்டு இல்லை டாக்டர் ஆள்கிட்ட கொடுங்க பேஷண்ட்டை டீட்டெயிலாக பேஷண்ட்டு ஹெல்த் எவிகேஷன் நடக்குறையிட பேஷண்டுக்கு என்ன நடக்குது அவர்களுக்கு என்ன மருந்து ஏற்றுப்படுது சொல்கிறதுக்கூட டாக்டர்ஸுக்கு டைம் இல்லைன்னு சொன்னால் டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் பேர் தான் வெக் பண்ணோம் ஒவ்வொரு பேஷண்ட்டை சொல்லி கொண்டு கேளாது இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு எடுத்து தான் மாமா வந்து ஒரு காக்குப்பாரு இந்த மச்சாலில் வந்து ஒரு காக்க விப்பாரு ஃபர்ஸ்ட் டைம் அப்படி செய்கிறது அதனால் அப்படி அப்படியொரு அடிப்படையில் மரியராஜ் கேட்டுக்கொண்டது கிண அங்கே தான் நான் வைத்தியசாலையில் போய் என்ன நடந்தேன் பார்த்து நான் அவர்களுக்கு உதவி செய்வதுக்கு இப்போது என்னுடைய நான் அவரது செய்யக்கூடிய உதவி என்னுடைய நான் முடிஞ்சவரை செய்துவிட்டேன் நன்றாக்கா ஒரு நாள் நீதிமன்றம் என்னை அழைத்து சாட்சி கூற சொன்னால் அல்லது என்னுடைய கருத்தை கேட்டால் அல்லது நீதிமன்றம் எனக்கு அழைப்பானை விடுத்து நீதிபதி அவ்வளவு கேள்வியிற்குரிய சட்ட ரீதியான பதில்களாக இருக்கட்டும் மருத்துவனாகவும் ஒரு சாதாரண மனிதனாகவும் நான் நீதிமன்றத்தில் கட்டுப்பட்டு எப்போவுமே நீதிபதி அவர்கள் கேட்கின்ற கேள்வியிற்குரிய சகல பதில்களையும் நான் பயம் இல்லாமல் மனத்துணியோடு சொல்லுவேன் நீர்வதியையாக இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் நான் பதினொன்று மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்திருந்தால் அவர்கள் கனிவிழா போட்டிருக்க வேண்டும் என்று சம்பந்தமான சகல இதையும் ஒரு சாதாரண வைத்தியனுடைய அடிப்படையில் அல்லது அர்ச்சுனாதம் பெற என்று சொல்லி கூடுவேன் அதோட நான் அவருடைய அவனுடைய அம்மா அந்த பிள்ளையை வைத்திருக்கிற வைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு என்னால் என்ன உதவி வேணும் என்றாலும் நீங்கள் என்னிடம் தனிப்பட்ட நம்பரை கொடுத்துருக்கேன் அதுக்கு கால் பண்ணுங்க கோல் பண்ணி கேளுங்கோ நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் என்ன வேணுமென்னா ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு நான் செய்கிற ஹெல்ப் வந்து சட்டத்துக்கு அடிப்படையாக தான் இருக்கும் அடிப்படை சட்டத்துக்கு தான் இருக்கும் என்ன வேணும்னு கேட்டிருக்கேன் அப்போ அது சம்மந்தமாக வந்து இப்போ முன்னாரில் வேறு வேறு ஹராஸ்மெண்ட் அப்படின்ற சொல்லி வேறு ஒரு இஷ்யூஸ் வெளியில் வந்துருக்குது நான் ஒரு விஷயத்தை விட்டா பிறகு அதோட கனெக்டடான இஷ்யூஸ் வந்து கொண்டு இருக்குது அவற்றுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அது வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவருடைய மீடூ என்று சொல்லி அது கொண்டு இருக்கு அந்த அந்த அப்படி என்னையும் இது பாதித்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது அதுக்குரிய சட்ட நடவடிக்கை இருக்கிறது அது எந்த லோயர் எடுக்கிறார்கள் அதை எனக்கு எதிராக நின்ற லோயர்கள் எடுக்கிறார்களா அல்லது என்னோட சார்பான எனக்கு மன்னாரிலே எந்த லோயரையும் தெரியாது அது மாலத்தி இருக்கலாம் கௌசல்யாவை இருக்கலாம் அண்டர் புனித நாயம் சார் அன்றைக்கு தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்டாக கான் இருக்கேன் நான் கேள்விப்பட்டிருக்கேன் பட் அன்றைக்கு தான் ஃபஸ்ட்டாக இருக்கேன் செலஸ்டின் அண்ணாவை வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்த்ததே ஃபேஸ்புக்கில் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு லோயர் திவாகர் சொல்லி அவன் மட்டும்ப்டட்பால் கே ஜனால் ஒரு லோயர்ஸே தெரியாது அதை அதாவது அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்கிறார்கள் நான் ஒரு லோயராக இருந்தால் கூட நான் பார்ப்பேன் எனக்கு ஒரு கிளைன் வந்து கேட்டிருக்கார் என்ன காப்பாற்ற சொல்லி பட் விட்டுருக்கார் ஸோ அது வந்து தொழில் தேர்ணம் அது சம்பந்தமான ஒரு ஒரு அடிப்படை இதுகளையும் கருத்துக்களை சொல்வதற்கு நாங்கள் அவருடைய தொழிலை பாதிக்கிற மாதிரியோ அல்லது முன் ஆனால் அது ஆனால் ஒன்று ஒரு விஷயம் மக்களோடு நாங்கள் மக்களாக இருக்கோம்ன்றது முக்கியமான விஷயம் நீதிமன்றம் எப்போ என்ன வாக்கு அழைக்கிறதோ அல்லது போலீஸார்கள் எப்போ என்ன அழைக்கிறார்களோ அந்த நிமிடத்தில் நான் போய் மறுபடியும் அவர்கள் என்னை சிறைக்கு கொண்டு போவதா இருந்தால் நான் போவேன் நான் ஒரு லோ அபைடின் சிட்டிஷன் அதாவது வந்து எங்களுடைய அப்பாவும் காவல்துறையில் இருந்தவர் ஸ்ரீலங்கா போல இருந்தவர் சட்டம் எங்கள் நாட்டை இருக்கணும் சட்டம் சரியான முக்கியம் அது வந்து சட்டம் பிளவிடுதா சரிவிடுதான்றதுக்குரிய வந்து அது வந்து நாங்கள் அதை வந்து எடுக்கலாது அது வந்து எங்களுடைய கையிலே இல்லை அதுக்கு தான் நீதிபதிகள் இருக்கிறார்கள் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அப்படி இருக்கிறது சட்டம் தன் கடமையை செய்யும் அது மாதிரி மருத்துவம் தன் கடமையை செய்யும் நான் தனிப்பட்டதாக ராமநாதன் அச்சுனாவாக நான் என்ன என்னுடைய கடமையை நான் செய்வேன் இப்போது என்னை நீதிமன்றம் அழைக்கிறதோ அப்போது நான் நீதிமன்றம் போவேன் என்னை அவர்கள் உட்படுத்தினால் அந்த தண்டனையை நான் மெனமாறே நான் விட்ட கொலைகள் என்று அவர்கள் சொன்னால் அதற்குரிய தண்டனையை நான் மெனமாற ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய சிறைவாசமோ இன்னமோ நான் போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அது தவிர நான் மென்னர் இப்போ சாரி மட்டக்களப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் அடுத்தடுத்த நாட்களில் இப்போ ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி கொண்டுருக்கேன் நான் விருவேன் நான் எந்த அரசாங்க நிறுவனங்களுக்கோ அல்லது வைத்தியம் நான் செத்தாக கூட என்ன தயவு செய்து வைத்தியசாலைக்கு கொண்டு போக வேண்டாம் பெண் அந்த வைத்தியசாலை தான் ஒரு பிரச்சனையாக போயிடும் நான் செத்தால் கூட திருப்பி சாவச்சேரி வைத்தியசாலையில கொண்டு வந்து அது இல்லாத என்ற வீடு அங்கே வச்சிருக்கி விடுங்க நடுவில் வச்சிருக்கி விடுங்க ஆனால் நான் இனிமேல் மட்டக்களப்பிலோ சாரி மன்னாரிலோ மட்டக்களப்பிலோ திருவோணமல்லையிலோ எந்த அரசு செயற்பாடுகளையும் தடுக்கிற நோய் முதலும் நான் அதை செய்யலை செய்தேன் சொல்லி என்னோட என் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது அதை நாங்கள் நீதிபதிக்கு அது சம்மந்தமான ரெக்கார்டிங்குகள் என்னிடம் இருக்கிறது அதில் நான் கொடுக்குறேன்